தென் தமிழகத்தின் முக்கிய நீராதாரமான முல்லை பெரியாறு அணையை கட்டியவர்தான் ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுவிக். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி மேற்கிந்திய நகரமான புனேவில் பிறந்தவர். லண்டனில் ராணுவ பயிற்சி பெற்ற பிறகு பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தின் பொறியாளராக சேர இந்தியா திரும்பினார். பதினெட்டாம் நூற்றாண்டில் தென் தமிழகத்தில் பல ஆறுகள் வறண்டதால் பஞ்சம் பட்டினி அதிகரித்தது. இதற்காக மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி வடமேற்கு திசையில் சென்று அரபிக்கடலில் கலந்த பெரியாற்றின் தண்ணீரை தடுத்து தமிழக பகுதிக்கு கொண்டு செல்ல முல்லை பெரியாற்றின் அணை கட்ட முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு இந்த பொறுப்பை பென்னிகுவிக்கிடம் ஒப்படைத்தது. ஆனால் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள அடர்ந்த காடு, வனவிலங்குகள், அதீத மழை பொழிவு உள்ளிட்டவை அணை கட்ட பெரும் சவாலாக இருந்தது. பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு அணை கட்டுவதற்கான திட்ட அறிக்கையை சென்னை மாகாண அரசிடம் பென்னிகுவிக் சமர்ப்பித்தார். இதையடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அணை கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. கட்டப்பட்ட அடித்தள பகுதிகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் அணை கட்டும் பணியை தொடர வேண்டாம் என பிரிட்டிஷ் அரசு உத்தரவிட்டது. பின்னர் கோடை காலத்தின் தொடக்கத்தில் மீண்டும் அடித்தளத்தை வடிவமைத்தார். இப்போது கனமழையால் கட்டுமானம் பாதிக்கவில்லை. அதன் பிறகே அணை கட்ட சென்னை மாகாணம் பென்னிகுவிக்கு துணை நின்றது. ஐயாயிரம் பணியாளர்கள் தொடர்ந்து கட்டுமான பணியில் ஈடுபட்டனர். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அணை கட்டி முடிக்கப்பட்டது. அதன் அப்போதைய மதிப்பீடு எண்பத்தி ஒன்னு புள்ளி முப்பது லட்சம். சென்னை மாகாண ஆளுநர் வென்லாக் தலைமையில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அக்டோபர் பத்தாம் தேதி அணை அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. இந்த அணையின் கொள்ளளவு பதினஞ்சு புள்ளி அஞ்சு டிஎம்சி, உயரம் நூத்தி ஐம்பத்தஞ்சு அடி. இந்த அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் தேக்கடி வனசரணாலயம் உள்ளது. இதன் கீழ் பகுதியில் இடுக்கி அணை கட்டப்பட்டுள்ளது. முல்லையாறு மற்றும் பெரியாறு இரண்டும் சேருமிடத்தில் கீழ் அந்த அணை அமைந்துள்ளதால் இதற்கு முல்லை பெரியாறு அணை என பெயர் வைக்கப்பட்டது. பொறியியல் தொழில்நுட்பத்தில் அனைவராலும் பாராட்டப்படும் முல்லை பெரியாறு அணை உலகின் தலை சிறந்த கட்டுமானமாக பார்க்கப்படுகிறது. அந்நிய மண்ணில் பிறந்தாலும் வந்த இடத்தில் வறண்டு கிடந்த பூமியை வளம் பெற செய்த மாமனிதர் பென்னிகுவிக். தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். நீருக்காக அவர் எடுத்த அவதாரம் காலம் கடந்தும் நீடித்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தேனியில் சுற்றுலா தலமாக மாறிவிட்ட பென்னிகுவிக் மணிமண்டபம் அவரது பெருமையை பெருமிதம் தழுவ சொல்லும் ஒரு அடையாளம். இவரது நினைவை போற்றும் வகையில் இங்கிலாந்தின் கேம்பர்லி நகர மைய பூங்காவில் தமிழக அரசு சார்பில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நூற்றாண்டு கடந்தும் பென்னிகுவிக்கை மறக்காத தென் மாவட்ட மக்கள் இன்றும் பென்னிகுவிக் பிறந்த நாளில் அவருக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர்.
குட்டி ஹிஸ்டரியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.